ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.2ல் எட்டாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். எட்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? ஒரு மாணவரிடம் கழித்தல் 47இலிருந்து கழித்தல் 12ஐ கழிக்க கேட்கப்பட்டது. அவருக்கு விடை கழித்தல் 30 என கிடைத்தது. அது சரியா தவறா நியாயப்படுத்துகன்னு கேட்குறாங்க. அப்போ இது ரெண்டுமே நம்ம கழிக்கணும். அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கழித்தல் 47 கழித்தல் கழித்தல் 12 is equal to, அப்போ பாருங்கள் கழித்தல் 47, இந்த கழித்தலை வந்து கூட்டலாக மாற்றிடுங்க. அதுக்கப்புறம் கழித்தல் 12இன் கூட்டல் நேர்மாறு. பாருங்கள், கழித்தல் 47 இந்த கூட்டல் கழித்தல் 12ஓட நேர்மாறு பார்த்திங்கன்னா கூட்டல் 12. அப்போ கழித்தல் 47 கூட்டல் கூட்டல்னா கூட்டல் 12. அப்போது கழித்தல் கூட்டல் பெரிய நம்பரோட குறி வந்து கழித்தல், அதனால கழித்தல் வரும். பாருங்கள், கூட்டல் கழித்தல்னா கழித்தல், அப்போ கழிக்கணும். 47ல் 12 போச்சுன்னா 35. ஆன்சர் பாருங்கள் என்ன வருது, 35ன்னு வருது. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, கழித்தல் 30ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது அவங்க சொல்லியிருக்கிறது ஆன்சர் வந்து தவறு. அப்போது தேர்ஃபோர் கழித்தல் 30 என்பது தவறான விடை. சரியான விடை பார்த்திங்கன்னா சரியான விடை கழித்தல் 35. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது எட்டாவதுக்கு ஆன்சர்.